Vallalar அருளிய பிள்ளைப்பெரு விண்ணப்பம் இருபத்தி ஓராவது பாடலில் இருந்து முப்பதாவது பாடல் வரை. தாய்மொழி குறித்தே கணக்கிலே மற்றோர் தாய்க்கு நால் என்பதை இரண்டாய் வாய்மொழி வஞ்சம் புகன்றனன் வரைந்தேன் நடுங்கினேன் நினைத்து அதை. மனத்தே தூய்மொழி நேயர் நம்பினோர் இல்லில் சூழ்ந்தனன் நினைத்தது துயர்ந்தேன். காய்மொழி புகன்றேன் பொய்மொழி புகன்றேன் கலங்கினேன் அது நினைத்து எந்தாய். எட்டரும் பொருளே திருச்சிற்றம்பலத்தே இலகிய இறைவனே, உலகில் பட்டினி உற்றோர் பசித்தனர் களையால் பரிதவிக்கின்றனர் என்றே ஒட்டிய பிறரால் கேட்டபோதெல்லாம் உளம் பகீரென நடுக்குற்றேன். இட்டை உலகில் பசியெனில் எந்தாய் என்னுளம் நடுங்குவது இயல்பே. பல்லிகள் பலவாயிடத்தும் உச்சியினும் பகரும் நேர்முதற் பல வயினும் சொல்லியதோறும் பிறர் துயர் கேட்க சொல்கின்றவோ எனச் சூழ்ந்தே மெல்லிய மனம் நொந்து இளைத்தனன். கூகை வெங்குரல் செய்யும் தோறும் எந்தாய் வல்லிய குரல் கேட்டு அயற் பசுப்போல வருந்தினேன் எந்தை நீ அறிவாய். காக்கைகள் கூவக் கலங்கினேன். பருந்தின் கடுங்குரல் கேட்டு உள்ளம் குலைந்தேன். தாக்கிய ஆந்தை குரல் செய்யப் பயந்தேன். சாக்குரல் பறவையால் தளர்ந்தேன். வீக்கிய வேறு கொடும் சகுனம் செய் வீக்களால் மயங்கினேன். விடத்தில் ஊக்கிய பாம்பைக் கண்டபோது உள்ளம் ஒடுங்கினேன் நடுங்கினேன் எந்தாய். வேறு பல் விடம்செய் உயிர்களைக் கண்டு வெருவினேன். வெய்ய நாய்க்குழுவின் சீரிய குரலோடு அழுகுரல் கேட்டுத் தியங்கினேன். மற்றை வெஞ் சகுனக் கூறதாம் விலங்கு பறவை ஊர்வன வெம் கோள் செய்யும் ஆடவர் மடவார் ஊறுசெய் கொடும் சொல் இவைக்கெல்லாம் உள்ளம் உயங்கினேன் மயங்கினேன். நிறம் உறு விழி கீழ்ப்புறத்தொடு தோளும் நிறையுடம்பில் சில உறுப்பும் உறவு தோல் தடித்து துடித்திடும் தோறும் உன்னி மற்றவைகளை அந்தோ பிறர் துயர் காட்டத் துடித்தவோ என்று பேதுற்று மயங்கி நெஞ்சு உடைந்தேன். நறுவிய துகிலில் கறையுறக் கண்டே நடுங்கினேன் எந்தை நீ அறிவாய். மங்கையர் எனைத் தாம் வலிந்துறும் தோறும் மயங்கி நாம் இவரொடு முயங்கி இங்கு உள்ளம் களித்தால் களித்தவர்க்கு உடனே இன்னல் உற்றிடும். நமக்கு இன்னல் தங்கிய பிறர்தம் துயர்தனைக் காண்டல் ஆகும். அத்துயருறத் தறியேம் பங்கம் ஈது எனவே எண்ணி நான் உள்ளம் பயந்ததும் எந்தை நீ அறிவாய். வலிந்து எனை அழைக்கும் மடந்தையர் தெருவில் மறைந்து வந்து அடுத்த பின் நினைந்தே மலிந்து இவர் காணில் விடுவர் அன்று இவரால் மயங்கி உள் மகிழ்ந்தனமெனிலோ நலிந்திடு பிறர்தம் துயர்தனைக் கண்டே நடுங்குற வரும் எனப் பயந்தே மெலிந்து உடன் ஒளித்து வீதி வேறொன்றின் மேவினேன் எந்தை நீ அறிவாய். களிப்புறு சுகமாம் உணவினைக் கண்டகாலத்தும் உண்டகாலத்தும் நெளிப்புறு மனத்தோடு அஞ்சினேன் எனைத்தான் நேர்ந்த பல் சுபங்களில் நேயர் அளிப்புறு விருந்து உண்டு அமர்க என்று அழைக்க அவர்களுக்கு அன்பினோடு ஆங்கே ஒளிப்புறு வார்த்தை உரைத்து அயல் ஒளித்தே பயத்தொடும் உற்றனன் எந்தாய். இனிப்புறும் உணவு கொண்டபோதெல்லாம் இச்சுகத்தால் இனி யாது துன்புறும் கொல்லோ என்று உள்ளம் நடுங்கி சூழ் வெறு வயிற்றொடும் இருந்தேன். அன்பிலே அன்பர் கொடுத்தவை எல்லாம் ஐயகோ தெய்வமே இவற்றால் வன்புறச் செய்யேல் என்று உள்ளம் பயந்து வாங்கி உண்டு இருந்தனன் எந்தாய்.